ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாத கிரக நிலையானது வருகின்ற 2025 ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் என்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றத ஒரு முன்னோட்டமான ஒரு கண்ணோட்டத்தை தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரக நிலைகளை முக்கியமாக நம்ம மையப்படுத்தி தான் அதை பார்க்குறோம். அதில் இந்த நேர காலகட்டத்தில் எப்பொழுதுமே தன்னோட ராசிநாதனின் தொடர்புகளை வைத்து தான் மாத பலன்கள் நிர்ணயிக்கிறோம். அப்போ உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறது ஓரளவுக்கு யோகமான ஒரு அமைப்பு அப்படின்றதான் சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த மேச ராசியின் குணாதிசயங்கள் அப்படின்னாவே கொஞ்சம் பரபரப்பு சூழ்ந்த ஒரு நபராக இருப்பாங்க. எதையுமே சொல்வதற்கு முன்பாக அதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதிகமான விவேகங்கள் இருக்கிறத பார்க்க முடியுங்க. கொஞ்சம் கோபம் நிறைந்த நபராகவும் இருப்பாங்க. எதையுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. இது யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சவங்க தப்பு தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப பழகிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க மேலே அந்த அளவுக்கு அளவு கடந்த அன்பும் வச்சுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 4 மாத காலங்கள் அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் நீசம் பெற்ற ஒரு அமைப்பு நடந்ததுங்க. ஆனால் இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் நீசத்திலிருந்து பயிற்சியாகி சிம்ம வீட்டுக்கு பயிற்சி அடைஞ்சிட்டார். அப்போ இது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்ற சொல்லலாம். முக்கியமாக சொல்லப்போனால் இந்த ஆனி மாத கிரக நிலைகளில் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் இருந்திருக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று. உங்களோட குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், தன் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை இந்த நேர காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னாக்கா, கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கறத காட்டிலும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாத கிரகநிலையானது உங்களுக்கு அமைந்திருக்கு.
அது மட்டும் போதான்னு உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிர பகவான், 2ஆம் அதிபதியான சுக்கிர பகவான், தனாதிபதி வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ தன் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பணம், பொருள் இதுக்கு குறைவுகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவி உறவுகளானது ஒரு அந்யுன்ய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்ற சொல்லலாம். அப்போ உங்கள் ராசிநாதனும் வலிமை பெற்று ராசிக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியும் வலிமை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள் இந்த மாத காலகட்டத்தில் செவ்வனே நடந்து முடியக்கூடிய அமைப்புகள் உருவாகும். 7ஆம் அதிபதி உங்கள் ராசியை நோக்கி வந்திருக்கனால வெகு நாட்களாக திருமணமே நடக்கலை சார், திருமணத்துக்காக ஏங்கி காத்துட்ருக்கோம், திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய விதிகளும் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக கணவன் மனைவி உறவுகளில் ஒரு மன நிம்மதி இல்லாத கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்த கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி உறவுகளானது ஒரு அந்யுன்யம் பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிக்குதுங்க. அதனால் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியான புதன் பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன், குரு, புதன் 3 கிரகங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்குங்க. உங்கள் ராசிக்கு முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும். அப்போ 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 3 கிரகங்கள், 2 கிரகங்களுமே ஒரு வீட்டிலிருந்து அந்த வீட்டுக்கு கொடுத்த கிரகமும் ஆட்சி பலம் பெறதுனால உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை இந்த நேர காலகட்டத்தில் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் எந்த விதத்திலும் குறைகள் கிடையாது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு முயற்சிகளாக இருக்குன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்தில் 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். அப்போ 10ஆம் அதிபதி இன்னைக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் மேசராசி என்பவர்களுக்கு ஊர் விட்டு ஊர் பெயர்றது, இடம் விட்டு இடம் பெயர்றது, இதை மாதிரியான தொழிலுக்காக இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்குன்ற விதிங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடைய போது தொழில் மூலிமா லாபங்கள் பெற போகிறீங்க. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனைவாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு மனைவாசல் கட்டக்கூடிய யோகங்களும் சொந்த பந்தத்தினால் மன நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்றவிதிங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மேசராசி என்பவர்கள் வாய்ப்பு கிடைச்சா வெளியூர் வெளி மாநில தொடர்புகள் பெற்றால் ரொம்ப விசேஷமாக இருக்குன்றவிதிங்க. அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆனி மாத கிரகநிலையானது இருந்துகிட்ருக்கு. இல்லை சார், வெகு நாட்களாக நாங்கள் இங்கே வந்து தங்கியிருக்கோம், இந்த நாட்டு குடியுரிமைக்காக காத்துட்ருக்கோம், எனக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டாக இந்த மாத காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
அதே போல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபார வளர்ச்சிகள் மேலோங்கும். ஏன்னா புதன் பகவான் ஆட்சி பலம், வியாபாரத்துக்கான கிரகம் புதன் பகவான். அப்போ புதன் பகவான் இந்த மாதம் முழுவதுக்குமே ஆட்சி பலத்தில் இருக்கிறனால வியாபாரம் செய்யக்கூடிய, கமிஷன் பேசிஸில் வேலை செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு நேரம் பத்தலை அப்படின்ற மாதிரியான விதிகள் உருவாகுன்றீங்க. அதே போல் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் உங்களுக்கு நிறைந்த மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. அதே போல் அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டாக இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்கத்தின் ஆணை உங்களுக்கு பிறப்பிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராஜகிரக வீட்டில் செவ்வாயோ சூரியனோ சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் அரசு வேலைகள் கிடைக்கும். இன்றைக்கி மேசராசியில் உங்கள் மேசராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் போய் உட்காந்து அவருக்கு திரிகோணத்தில் இருக்கிறதுனால மேசராசி என்பவர்கள் அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தால் இந்த மாத காலகட்டம் அரசு உத்தியோகம் உங்களோட வீட்டின் வாயில் கதையை தட்டக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்லா படித்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த மாத காலகட்டமானது படிப்பின் மூலியமாக நிறைந்த சரியான ஒரு இடத்துல போயிட்டு ஒரு நல்ல கல்லூரி சென்று அந்த கல்லூரியில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அதில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கின்றதுங்க. அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போனால் இன்னும் விசேஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடம் தான் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகளில் சந்திரன் சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பார் அந்த நேர காலகட்டத்தில். அப்போ சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்களாக வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டம் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், உங்களுக்கு தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளானது மயக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முன்பாக இருந்திருக்கும். இனிமேலுக்கு உங்களோட உடலில் பார்த்தீங்கன்னா மயக்கம், தலைவலி, இது மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர், இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சத்திலிருந்து வளர்ச்சியை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிட்டார். அதனால் தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதத்தையும் குறைகள் எதுவும் இருக்காது. அதே போல் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். காதல் எண்ணம் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் சூரியன், குரு, புதன் 3 கிரகங்கள் இணைந்திருப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் இந்த மாதத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். புதன் தான் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனுக்கு அதிபதிங்க. அப்போ எதிரிகளையும் குறிக்கக்கூடிய இடம் இந்த புதன் பகவான். இந்த கிரகமானது ஆட்சி பலம் பெற்று குருவோடு சேர்ந்திருக்கனால எதிரி தொல்லைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து உங்களோட பொருளாதார வளர்ச்சியும் மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகுங்க. லாபத்துக்கு எதுவும் குறைவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ எல்லாமே முன்ன ஒரே கருத்துக்களாக இந்த நேர காலகட்டத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த மாதமாக இருக்குது. அதுவும் வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஜூலை 16ஆம் தேதி வரலும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. திருமணமாகாததுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். இந்த மாதத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இதை கேட்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் அனுபவிக்கணுன்றது எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.